கரெக்டாக மாலை நேரம் நான் அந்த ஏரிக்கரையில் போய் தான் உட்காருவேன். அப்போ போய் உட்காந்துருந்தோமே மாலை இளவெயில் நேரம் நோட் பண்ணிக்கிட்டேன், அதை எழுதிக்கிட்டேன்.
ம்.
மேலே இப்படி பார்த்ததுமே இலைகள் உரிந்து போயிருந்துச்சா, அழகான இலையுதிர் காலம், அதையும் நோட் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அப்போ தூரத்தில் லேடி வந்தாங்க, அவங்க என்ன கவனிக்கலை.
சரி, சரி, சரி.
சற்று தொலைவினில் அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
ஆ. ஆ.
இதுதான் பல்லவி, வேறு எதுவுமே கிடையாது.
ஆ, ஆ.
இதுதான் ஒரு பெரிய இதுன்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவினில் அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவினில் அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.